ஆடி மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமியில் நாகப்பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு யாராச்சும் எதிரி இருக்கிறாங்களா? இல்லை செய்வனை கொடுத்துட்டாங்களா? பிஸ்னஸில் என்னாச்சும் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அரசியலில் பெரும் புள்ளியாகணும் ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி என்று பால்குடம் எடுத்து நாகத்திற்கு பால் அபிஷேகம் சென்றால் நீண்ட நாள் இருந்து வந்த நோய் தீரும் என்பர். நேற்று நாகபஞ்சமியை முன்னிட்டு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் ஆதிசேஷனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பால்குடம் எடுத்து வந்து நாகத்திற்கு பால் அபிஷேகம் செய்தனர். மற்றும் ஆதிசேஷன் உருவத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பூசி வழிபாடு செய்தார்கள். அர்த்தநாரீஸ்வரரை ஆதிசேஷன் என்ற நாகம் தன் தலை மீது தாங்கி கொள்வதாக ஐதீகம். இந்த மலை நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மதேவரின் மகனுக்கு நாலு மனைவிகள் இருந்தார்கள். அதில் கத்ரி என்ற மனைவிக்கு நாகராஜர் ம மகனாக பிறந்தார். நாகராஜர் தாய் சொல் பேச்சை கேட்காததால் தாய் சாபமிட்டார். அதனால் நாகராஜர் தீயில் விழுந்து விடுவார். அப்பொழுது அஸ்திகர் என்ற முனிவர் யாகம் வளர்த்தி நாகங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். இந்நாளே நாக பஞ்சமி என்று அழைக்கப்படும். எனவே இந்நாளில் பக்தர்கள் பால்குடம் எடுத்து நாகத்திற்கு பால் அபிஷேகம் செய்தால் நாகதோஷம், சர்ப்பதோஷம், சகல தோஷமும் நீங்கும். ஒரு பெண் தன் சகோதரர் பாம்பு கடித்து இறந்த பின் தெய்வ அருளால் உயிர் பெறச் செய்ததால், எனவே இந்நாளில் நாகங்களை வழிபட்டால் சகோதரர்களுக்கும் கணவருக்கும் நீண்ட ஆயுள் வரும் என்பது நம்பிக்கை. இந்த நாகதோஷமெல்லாம் நம் முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ நாகத்திற்கு தீங்கு விளைவித்திருப்பார்கள். அதற்காக தான் நம்ம இந்த வழிபாடெல்லாம் செய்கிறோம். வாரம் வாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளி ராகு நேரங்களில் நாகங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தால் கர்மதோஷம் முற்றிலும் நீங்கும். நாகதோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை ராகு நேரங்களில் அருகிலுள்ள புற்றில் நாக வழிபாடு செய்தால் தடையின்றி திருமணம் நடைபெறும். நாகப்பஞ்சமியின் வரலாற்றை பற்றி எத்தனை பேருக்கு முன்னவே தெரியும் என்பதை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ காண எங்கள் Mithun Ragav சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.